இந்த பவுன்சர் கல்ச்சர் இப்போ வந்து இந்த சினிமா இது ப்ளஸ் இந்த அரசியல்வாதிகள். அப்போ வந்து நீங்கள் மக்களை எப்போ சந்திக்க போகிறீங்க? மக்கள் எப்படி நீங்கள் மக்களை சந்திக்கணும், மக்கள் உங்களை வந்து சந்திக்கணும். பிரச்சனை நீங்கள் யார் சந்திக்க முடியுது? தைரியம்.
200 கோடி ரூபா ஒரு மார்க்கெட் இருக்கு அவர் ஒரு படத்துக்கு.
ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்காக ஒரு அரசியல் செய்யணும் வர வர மக்களை சந்திக்கவே மாட்டாரு, மக்களோட இப்ப சந்திக்க மாட்டாரு அப்படிங்கிறது ஒரு குறுகிய பார்வை இல்லையா?
அப்பெல்லாம் நடந்தப்ப என்னத்தை நீங்கள் பண்ணீங்க? இப்போ வந்து நீங்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து மக்களை கூப்பிட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன். இதுக்கு முன்னால் உன்னோடது நீ வந்து உங்கள் சொந்த அப்பா அம்மாவையே நீ வந்து ரோட்டில் நிற்க வச்சு சந்திக்கிற, நீ மக்களை என்ன பார்ப்ப?
மாநாடு ஏறும்போது அப்பா அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தானே மேலே ஏறினாரு.
இல்லை இல்லை, அதுவும் ட்ராமா, அதுவும் ட்ராமா.
செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்றீங்க, செஞ்சாங்கன்னா டிராமாங்கிறீங்க.
இல்லை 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 இல்லை, நான் என்ன பாருங்க,
இப்போ பரந்தூர் போனதெல்லாம் அதோடைய வெளிப்பாடு தானே.
பரந்தூரெல்லாம் என்னங்க, இது 100 நாளாக நடந்துட்டு இருக்கு பரந்தூர், இன்னைக்கு நடக்கல.
விஜய் போவதற்கு முன்பு வரைக்கும் 900 நாளுங்கிறத பற்றியோ அல்லது பரந்தூருங்கிறத பற்றியோ நம்ம பேசினோமா?
ம். பேச
இன்னைக்கு தமிழக அரசு விஜய் போனதுக்கு அப்புறம் நாங்கள் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
விஜயோட எமர்ஜி ஏதோ மக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல.
அதான் நீங்கள் எல்லாரும் தானே 98% or 99% of the people Rajinikanth 2021 அரசியல் அவர் தான் சிஎம் சொல்லி சொன்னவங்க. 90% 99% பீப்புள் சொன்னாங்க. நான் அன்றைக்கும் அதே ஸ்டாண்ட் தான் எடுத்தேன். இல்லை இருங்க இருங்க, இல்லை இல்லை தொடங்கல, இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
ரஜினிகாந்த் கட்சி தொடங்கல, இவர் கட்சி தொடங்கிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, கட்சி நிர்வாகிகள் போட்டாரு.
கமல்ஹாசன் தான் கட்சி ஆரம்பிச்சார். இப்போ எந்த லட்சணத்துக்கு?
விஜய் அளவுக்கு பெரிய மக்கள் செல்வாக்கு இல்லையே, இவ்வளவு பெரிய மாநாட்டு கூட்டத்தெல்லாம் கூட்ட முடியலையே.
இல்லை இல்லை பாருங்க பாருங்க யூ.
கலைஞர் என்ற ஒரு ஆளுமை, ஜெயலலிதா அம்மையார் என்ற ஒரு ஆளுமை, இந்த ஸ்பேஸ் வந்து திமுக வர்சஸ் tvk, இந்த ஸ்பேஸுக்கு அவர் வருவாரா? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு geetha அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு தொடங்கி ஓராண்டு நிறைவுக்கு வரப்போகுது. இப்போது அவர் புதிய மாவட்ட செயலாளர்களாக அறிவிச்சிருக்கிறாரு. 2026 நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்கிறாரு. தொண்டர்கள் கட்சிக்காக வேலை செய்யணும் அப்படின்றத இன்னைக்கு வலியுறுத்தி இருக்கிறாரு. விஜய் அவர்களுடைய இந்த ஓராண்டு கால அரசியல், அவருடைய அடுத்த இலக்கு எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்?
அவருடைய அரசியலே ஒரு கோமாளித்தனம் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே ரைட் இருக்குது. அரசியல் வர்றதுக்கு இவங்க தான் வரணும் அவங்க தான் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம யாருக்குமே ரைட் கிடையாது. நீங்களும் வரலாம், நானும் வரலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு பிரபல நடிகராக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலுக்கு வரும்போது உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு உணர்ச்சி வேணும். நீங்கள் அந்த பொறுப்பு உணர்ச்சியில் எவ்வளோ யோகியமாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய பேர் அரசியலுக்கு வருதே, அவங்க சம்பாதிச்ச காசு இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் ரேடு இருந்திருக்கும், இல்லாட்டி ஒரு இடி இருந்திருக்கும். அதை அந்த பணத்தை எப்படி காப்பாற்றிக்கிறதுக்கு தான் பாதி முக்கால்வாசி பேர் அரசியலுக்கு வராங்க. இவங்க யாருமே நாட்டுக்காகவோ மக்களுக்காகவோ அரசியல் பண்ணுறதுக்காக வரல. இதில் எவ்வளோ மக்கள் போய் விஜயை சந்திக்க முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோ பேர் சந்திக்க முடியும்? அவங்க அப்பா அம்மாவே சந்திக்க முடியாது. அப்போ நீ எல்லாம் எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வர? மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினச்சிக்கிங்களா, இல்லை மக்கள் எல்லாம் கோமாளிங்கன்னு நினச்சிருக்காங்களா?
நீங்கள் இந்த கேள்வி வைக்கிறதுனால நான் கேட்குறேன். இப்போ எம்ஜிஆர் அவர்களும் சினிமாலேருந்து வந்தவர் தான்.
ம்
அவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார், மக்களை கொண்டாடினாங்க அவரை, கடைசி வரையும் அவர் வந்து வெற்றி பெற்றார்.
ம் அங்கே நான் அங்கே சொல்ல
விஜயகாந்த் அவர்களும் அப்படி தான் இருந்தாங்க. இப்போ அந்த எந்த வகையில் நீங்கள் விஜயை மட்டும் எந்த இடத்துல நீங்கள் வேறுபடுத்தி பார்க்குறீங்க?
நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸில் இருந்தார். காங்கிரஸ்லேருந்து டிஎம்கேக்கு வந்தார். ஓகே, அப்போ வந்துட்டு எம்ஜிஆரை பற்றி வந்துட்டு நான் am no fan of MGR. நான் வந்து எம்ஜிஆரோட ரசிகையும் கிடையாது, விசிறி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் நியாயமாக பேசணும். அவர் வந்து மக்கள் அவரை சந்திக்க முடிஞ்சுது. அவர் சிஎம்மாக இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு செக்யூரிட்டி பந்தாலாம் பண்ணல. இன்றைக்கி இவங்க இன்னும் சிஎம்மே ஆகலை. சிஎம்மே ஆகாமல் அந்த பவுன்சர்ஸ், இந்த பவுன்சர் கல்ச்சர் இப்போ வந்து இந்த சினிமா இது ப்ளஸ் இந்த அரசியல்வாதிகள். அப்போ வந்து நீங்கள் மக்களை எப்போ சந்திக்க போகிறீங்க? மக்கள் எப்படி நீங்கள் மக்களை சந்திக்கணும், மக்கள் உங்களை வந்து சந்திக்கணும். பிரச்சனை நீங்கள் யார் சந்திக்க முடியுது?
ஜெயலலிதா அம்மையாரும் கடைசி வரையும் எப்படி தானே இருந்தாங்க?
இல்லை இல்லை, ஜெயலலிதாவும் தப்பு தான். நான் வந்து ஜெயலலிதா கரெக்டுன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஆனால் ஜெயலலிதா வந்து நான் வந்து எனக்கு Jayalalithaa again I am not her fan. நான் வந்து ஜெயலலிதாவோட ரசிகை கிடையாது. ஜெயலலிதா வந்து நீங்கள் 89 பார்லிமெண்ட் எலெக்ஷன் பார்த்தீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் நான் வந்து பார்லிமெண்ட்ரி போர்டு மெம்பர் எங்கள் கட்சிக்கு. அப்போ வந்து ஜெயலலிதா வந்து அப்போல்லாம் இந்த பெரிய வண்டியெல்லாம் கிடையாது, ஒரு ஜீப் தான். அந்த ஜீப்பில் அந்த அம்மா வந்து மொத்த ஸ்டேட்டை சுற்றுனாங்க. மொத்த ஸ்டேட், ஓகே, ஸ்டேட் சுற்றி அப்போல்லாம் மக்களெல்லாம் நல்லா சந்தித்தாங்க நிஜமாவே. இதெல்லாம் எப்போ ஆரம்பித்தாங்க? இந்த சிஎம் ஆகிட்டு இந்த சசிகலா கூட்டம் பக்கத்தில் உட்காந்துட்டு பாரு, அப்போ தான் இந்த மக்களை சந்திக்காதது. ஆனால் அதுக்கு முன்னால் இதே ஜெயலலிதா வந்து நான் நேருக்கு நேர் பார்த்துருக்கேன். That is அப்படி வந்து அந்த எலெக்ஷன் 89 எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் ஏஐடிஎம்கே வந்து 40 சீட்டில் 39 சீட் ஜெயிச்சாங்க. ஒரே ஒரு சீட் தான் அவங்களுக்கு போச்சு. எதுன்னா நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் எதுக்குன்னா அந்த அம்மா அன்றைக்கி நாகப்பட்டினத்துக்கு போக முடியல, பெரிய மலை.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் நமக்கு அவங்க கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இன்றைக்கும் மக்களோட அந்த நிற்கிறாங்க.
இருக்கலாம்
அது மாதிரி அது மாதிரி மற்ற மற்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இன்னும் சில கட்சிகளாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்க எல்லாமே மக்களோட தொடர்பில் தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
இவங்கெல்லாம் அரசியலில் என்ன அங்கீகாரம் பெற்றுட்டாங்க? இந்த அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் விஜய்க்கு அதை விட தாண்டியான ஒரு செல்வாக்கு இருக்குல்ல, அப்போது நம்ம அவரை பார்த்துக்கலாம்ல.
இல்லை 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 இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா விஜய்க்கு வந்து தனிப்பட்ட முறையில் என்ன மக்களுக்கு வந்து நானே சொல்கிறேன், 20 வருஷமாக is almost on the top, at least 10 இயர்ஸாக is a top hero. அப்போல்லாம் நடந்தப்போ என்னத்தை நீங்கள் பண்ணீங்க? இப்போ வந்து நீங்கள் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து மக்களை கூப்பிட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன். இதுக்கு முன்னால் உன்னோடது நீ வந்து உங்கள் சொந்த அப்பா அம்மாவையே நீ வந்து ரோட்டில் நிற்க வச்சு சந்திக்கிற, நீ மக்களை என்ன பார்ப்ப?
நீங்கள்லாம் பப்ளிக் லைஃப்க்கு வந்தால் மக்களை பார்த்தே தீரணுங்க. இது என்னோட அபிப்பிராயம்.
ம்.
I have a right.
மக்களை சந்திப்பார் தானே. இப்போ நடைப்பயணம் போக போறாரு.
என்னத்தை இல்லை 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 போக போகிறார், அன்றைக்கி பார்த்துக்கலாங்க. இப்போ வந்துட்டு எனக்கு வந்து again I am no fan of ராகுல் காந்தி.
ம். ம்.
ஆனால் பாத யாத்திரை ஃப்ரம் இது கன்னியாகுமரி டு காஷ்மீர்.
நடைப்பயணம்.
அப்போ வந்து அவர் மக்களோட மக்களை பழகிட்டு இருந்தார். Okay, but he has got security.
ம்.
ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு பிரைம் மினிஸ்டரோட பேரன், ஒரு பிரைம் மினிஸ்டரோட கொள்ளு பேரன், ஒரு பிரைம் மினிஸ்டரோட பேரன், ஒரு பிரைம் மினிஸ்டரோட மகன். ஓகே, அப்போ வந்து அவங்களுக்கு செக்யூரிட்டி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அவங்க பாட்டியும் இதாக செத்தாங்க, அவங்க அப்பாவும் வந்து இந்த டெரரிஸ்டால். அதனால் அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்குது. அப்படி இருந்தும் கூட ராகுல் காந்தி வந்து மக்களை போய் அணைச்சார். அது வந்து நேச்சுரலாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து நீங்கள் பண்ணுறது வந்துட்டு நீங்கள் எந்த மக்களை எவ்வளோ மக்களை சந்திக்கிறீங்க? Because I don't care. எனக்கு வந்து I am no fan of Vijay. ஆனால் இதே இது விஜய் பிரமாதமாக பண்ணார், நான் அதையும் பாராட்டுவேன்.
இப்போ பரந்தூர் போனதெல்லாம் அதோடைய வெளிப்பாடு தானே.
பரந்தூரெல்லாம் என்னங்க, இது 100 நாளாக நடந்துட்டுருக்கு. பரந்தூர் இன்னைக்கு நடக்கலை, எங்கேயோ மேலிடத்துலேருந்து உங்களுக்கு வந்தால் உடனே ஓடுனீங்க. அந்த பரந்தூர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த லேண்டை கொடுக்கறது தயார் டெவலப்மெண்ட்டுக்கு, ஆனால் எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்க, அதே மாதிரி மாற்று அந்த டெவலப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு காசு கொடுங்கன்னு. அதான்
விஜய் இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற அந்த இடத்துக்கு நான் வரேன். 910 நாட்களாக அந்த போராட்டம் நடந்திருக்குது.
நடந்துட்டுருக்கு.
விஜய் போவதற்கு முன்பு வரைக்கும் 900 நாளுங்கிறத பற்றியோ அல்லது பரந்தூருங்கிறத பற்றியோ நம்ம பேசினோமா?
ம் பேஸ்
இன்னைக்கு தமிழக அரசு விஜய் போனதுக்கு அப்புறம் நாங்கள் மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன்.
விஜயோட எமர்ஜென்சி ஏதோ மக்கள் ஏற்றுக்கிறாங்கல்ல.
அது I appreciate, அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். என்னென்னா ஒரு சினிமா கல்ச்சர், ஒரு சினிமாக்காரர் தான் சொல்கிறேன். இப்போது நான் வந்து எதுக்கு நீங்கள் என்னை கூப்பிட்டு பேசுகிறீங்க? இப்போது இதே நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு பேசியிருப்பாங்களா? சோஷியல் மீடியா அதுக்குள்ளார வந்தாச்சு, டிஜிட்டல் மீடியா வந்தாச்சு. அப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் இப்போ என்னோடய பேட்டியெல்லாம் கேட்குறீங்க தவிர்த்து, இதுக்கு முன்னால் நாங்கள் நிஜமாகவே உண்மையான செய்தி கொடுத்துருந்தாலும் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை, அதுதான் மேடம். இப்போ விஜய் அவர்கள் நீ அரசியலுக்கு வந்துட்டாரு.
அப்போ வந்து இல்லை இல்லை நான் அதை தான் என்னை பேச விடுங்க.
ம்.
அப்போ வந்து இந்த விஜய் வந்துட்டு because is a film star தான் இன்னைக்கு இதை. அதில் வந்து நான் விஜயகாந்தை தப்பு சொல்ல, ஏன்னா விஜயகாந்த் வந்து அரசியல் வர்றதுக்கு முன்னாலே நிறைய மக்களுக்காக வந்து இந்த சாப்பாடு எல்லாத்துக்குமே இந்த சாப்பாடு போடுறது எண்ணம் வராது. அது வந்துட்டு நிஜமாகவே நம்ம பாராட்டணும்.
ம். ம்.
ஓகே, அப்போ வந்து அவரோட சொந்த காசில் எடுத்து பண்ணார். தான் வந்து எங்கேயோ கொள்ளாடிச்சோ இல்லாட்டி மக்கள் பணத்தை கொள்ளாடிச்சோ விஜயகாந்த். அதான் நான் விஜயகாந்தை பற்றி நான் எப்போ கொச்சப்படுத்த மாட்டேன். என்னென்னா அன்றைக்கி அவருக்கு திராணி இருந்துச்சு. இதே ஜெயலலிதா இதே கலைஞர் இருக்கும்போது ஒரு கட்சியை அமைச்சு தைரியமாக வந்து அரசியலுக்கு வந்தார். கேள்வியும் கேட்டார், ஜெயலலிதாவே கேள்வி கேட்டார். அது வந்து நான் பாராட்டுவேன் அந்த மனுஷனை. அவரோட லைஃப் எப்படியோ அந்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு மனிதனுக்கு அந்த ஒரு இது திராணி இருக்கணும். அதே மாதிரி I am no fan of இது யார் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆர் வந்துட்டு மக்களை சந்திப்பார். ஓகே, ஈவன் இது. ஆனால் சிவாஜி பெருசாக சந்திக்க மாட்டார். சிவாஜி கொஞ்சம் அந்த ஹை கல்ச்சர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவார். ஓகே, அப்போ வந்து நம்ம அவங்கள தமாஷ் பண்ணல. அதே மாதிரி ரஜினிகாந்த் எவ்வளோ பேர்த்த சந்திப்பார்? சந்திக்க மாட்டாங்க. விஜய் இது அதே மாதிரி ரஜினிகாந்தும் சரி, இந்த விஜய் சரி, விஜய் இந்த என்ன கமல்ஹாசனும் சரி, இவங்கெல்லாம் ஜெயலலிதா பீரியடில் இருந்தாங்கல்ல, ஏன் அப்போ கட்சி ஆரம்பிக்கலை?
இல்லை
அப்போவும் ஆரம்பிச்சிருக்கலாம். அதெல்லாம் பெரிய he was pretty old, he was 40 வயசு, 40 இயர்ஸ் இருக்குமா?
இல்லை, அப்போ தொடங்கலை, இப்போ தொடங்கிட்டாங்க.
இல்லை இல்லை,
மக்கள்கிட்ட போகிறாங்களா நம்ம பார்க்கணும். நம்ம அதுக்கு முன்னாடியே
பார்க்கலாம், கண்டிப்பாக போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு முன் உதாரணம் நான் பார்த்தேன் அன்றைக்கி ஒரு லேடி அங்கே கேட்டில் நின்றுட்டே இருக்குது, எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்குது மனு கொடுக்கணுன்ட்டு. பாருங்கள், நீங்கள் வந்து பப்ளிக் லைஃப்க்கு வந்தால் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் நீ கலைஞர் உட்காருவாருங்க. நம்மளுக்கு கலைஞர் பிடிக்குமோ பிடிக்காதோ அது வேறு விஷயம். ஆனால் அறிவாலயத்தில் மக்கள் போய் அவரை சந்திக்கலாம். ஓகே, அதே இது இப்போ ஸ்டாலின் நோ, இதே உதயநிதி வேஸ்ட்டு. இவங்களாம் எதுக்கு? Because அவங்க தாத்தா பேர் அந்த ஒரு அமைப்பு இருக்கிறதால இன்றைக்கி பொழைச்சிட்டு இருக்காங்க தவிர்த்து அவங்களாம் பெரிய மக்கள் சேவை செய்கிறாங்கன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் விஜய் இவங்கெல்லாம் வந்து சும்மா ஸ்டண்ட்டு தான். டெஃபினட்டாக Vijay, I have a bet with you.
இல்லை 200 கோடி ரூபா, இல்லை 200 கோடி ரூபா ஒரு மார்க்கெட் இருக்கு ஒரு படத்துக்கு.
நான் வந்து பெட் வைக்கிறேங்க, எனக்கு தைரியம்.
அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்காக ஒரு அரசியல் செய்யணும் வர வர மக்களை சந்திக்கவே மாட்டார், மக்களோட இப்போ சந்திக்க மாட்டார் அப்படிங்கிறது ஒரு குறுகிய பார்வை இல்லையா?
இது மட்டும் சந்திக்கலீங்க, இதை மட்டும் சந்திக்கலீங்க. ஃபஸ்ட்டு அரசியலுக்கே வர வேண்டாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஓன் அப்பா அம்மாவே உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலன்னா பர்சனல் கிடையாது.
அது பர்சனல், நம்ம பர்சனலை வச்சுட்டு நம்ம ஒரு பொலிட்டிக்கலாக பேசுறதா?
When you come, no no no, when you come to public life there is no personal. When I am in public life there is nothing personal.
மாநாடு ஏறும்போது அப்பா அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தானே மேலே ஏறினாரு.
இல்லை இல்லை, அதுவும் ட்ராமா, அதுவும் ட்ராமா தானே. அதை நான் முன்னாலேயே பேசினேன். அதுக்கு வந்து அது முதல் நாளே நான் பேசியாச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்து நீ அப்பா அம்மா இது மரியாதை பண்ணுற வீட்டில் கூட ஒளிந்து பண்ணலாம், எதுக்கு அந்த பப்ளிக் ட்ராமா தேவையில்லை.
செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்றீங்க, செஞ்சாங்கன்னா டிராமாங்கிறீங்க.
இல்லை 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 இல்லை, நான் என்ன பாருங்க, என்னை பொறுத்த வரையிலும் விஜய் is a இது ஃபேக்கு, சும்மா drama. Is actually put up by either BJP or வேறு ஃபோர்ஸ். ஓகே, தனக்கு வந்து there is a picture saying that Christian missionaries are supporting. நான் அதுக்கு போகல. ஆனால் டெஃபினட்டாக பிஜேபி பேக்ரவுண்டில் இருக்குது. அது மட்டும் நான்
எந்த எந்த முகாந்திரத்தில் நீங்க அப்படி சொல்றீங்க, இந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
எனக்கு வந்து இன்புட்ஸில் நான் சொல்கிறேங்க. எனக்கு வந்து இன்புட்ஸ் நான் வந்து இங்கே வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் காலம் பதில் சொல்லும். இப்போ வந்து ஒரு வார்த்தை நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, நீங்கள் எல்லாரும் தானே 98% or 99% of the people Rajinikanth 2021 அரசியல் அவர் தான் சிஎம் சொல்லி சொன்னவங்க. 90% 99% பீப்புள் சொன்னாங்க. நான் அன்றைக்கும் அதே ஸ்டாண்ட் தான் எடுத்தேன். எது 2017 ஃபஸ்ட்டு அவர் கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போது December, I think I stand corrected. அப்போ வந்து இங்கிலீஷ் மீடியாவில் எல்லாருமே விஜயகாந்த் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ஆடினாங்க. நான் ஒரே ஒரு ஆள் தான் சொன்னேன், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரமாட்டார், he'll be a failure and he'll be a அவருக்குமே கேடு, நாட்டுக்கும் ஒரு கேடுன்னு சொல்லி தான் இங்கிலீஷில் சொன்னேன். ஓகே, அப்போ வந்து அந்த ஆங்கர் என்னை கேட்டார். அது நான் சொல்ல காலம் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்தால் அவன் செத்து போயிடுவான், இல்லை நாடு செத்து போயிடும்.
இல்லை, ரஜினிகாந்த் கட்சி தொடங்கலை, இவர் கட்சி தொடங்கிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு, கட்சி நிர்வாகிகள் போட்டாரு.
இல்லை இருங்க இருங்க, இல்லை இல்லை தொடங்கல, இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. இவர் கமல்ஹாசன் தான் ஆரம்பித்தாருங்க, கமல்ஹாசன் தான் கட்சி ஆரம்பித்தார். இப்போ எந்த லட்சணத்துக்கு?
விஜய் அளவுக்கு பெரிய மக்கள் செல்வாக்கு இல்லையே, இவ்வளோ பெரிய மாநாட்டு கூட்டத்தெல்லாம் கூட்ட முடியலையே.
இல்லை இல்லை பாருங்க பாருங்க, you are a young star today. அதுக்காக நீங்கள் வந்து இப்போ ரஜினிகாந்த் இன்னுமே அந்த இது இருக்குது, ஆனால் அவரே பின் வாங்கிட்டார். அவரே அன்றைக்கி நான் என்ன சொன்னேன், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டார், 31ஆம் தேதி கட்சி ஆரம்பிக்கிறோம், 100% கன்ஃபார்ம்டு. நான் 25 டிசம்பர் அவரோட ஃப்ரெண்டு, நீங்கள் வேணால் அவருக்கே வேணால் ஃபோன் பண்ணி கேளுங்க, விட்டல் கிட்ட. நான் விட்டல் கிட்ட சொன்னேன், Vittal I have a bet with you that Rajinikanth பாருங்கள் அன்றைக்கி வந்துட்டு சொல்லுவார் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ 25ஆம் தேதி அவர் என்கிட்ட பெட்டு வைக்கும் போது நான் சொன்னேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க, இன்னையிலேருந்து 31க்கு 7 நாளோ 6 நாளோ எவ்வளோ இருக்குது. ஓகே, இந்த 6 நாள் 1000 நடக்கலாம். அப்போ நான் சொன்னேன், அவர் பாரு உடம்பு, நான் என் உடம்பு காரணத்தால் நான் வந்துட்டு கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னார். அதே வார்த்தை தானே சொன்னார். ஆர்எஸ்எஸ்காரன் ஃபோன் பண்ணால் ஆர்எஸ்எஸ்ல இந்த டாப்பில் லீடர் எல்லாம் என்கிட்ட பெட்டு, நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம், ரஜினிகாந்த் தான் சிஎம், இப்படி அப்படின்னு பெட் வச்சவன் எல்லாம் தோத்தான்.
இல்லை, நான் இன்னும் ம் ம்
ஓகே, நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் இது என்னோடய அபிப்பிராயம், கேட்குறது கேட்காதது மக்களோட இஷ்டம், உங்கள் இஷ்டம் அது. ஆனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்ப எனக்கு ரைட் இருக்குது சொல்கிறதுக்கு. I have a right, this is my opinion.
ம் ம் ம்
Vijay, this Vijay will be a total failure, he'll be a total failure.
ம்
நாடுக்கு ஒரு கேடு இவங்கெல்லாம். கண்டிப்பாக இதே வார்த்தை ரஜினிகாந்த்க்கு எது யூஸ் பண்ணோம் அதே வார்த்தை ஃபார் விஜய்.
இன்னும் ஒரு கேள்வி, நான் இன்னொரு வார்த்தை சேர்த்து கேட்குறேன். நீங்கள் ரஜினிகாந்தோ அல்லது சாரி கமலஹாசன் வந்ததாக இருக்கட்டும், அதே போல் விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், இப்போ இவங்களாம் இருக்கும்போது கலைஞர் என்ற ஒரு ஆளுமை, ஜெயலலிதா அம்மையார் என்ற ஒரு ஆளுமை, இன்றைக்கு அதிமுக தொடர்ந்து தோல்வி, எதிர்கட்சியாக இருக்கிறதா இல்லையா அப்படின்ற அளவுக்கான சில சந்தேகங்கள் பொதுவில் பேசப்படுது. இந்த ஸ்பேஸ் வந்து திமுக வர்சஸ் டிவிகா, விஜய்க்கு அந்த ஸ்பேஸ் இருக்கிறதா சொல்லப்படுதுல்ல, இந்த ஸ்பேஸுக்கு அவர் வருவாரா?
வரமாட்டார். பெட்டு வைக்கலாமா?
ம்
இன்றைக்கி அக்ராஸ் the table bed வைக்கலாங்க. அப்போ வந்து நிறைய பேர் நீங்களாம் நினச்சிக்கிறீங்க இந்த கூட்டம், இந்த மக்கள் வந்துட்டு எப்படி தெரியுங்களா, இன்றைக்கி இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் எல்லாம் ஓடுவாங்க. ஒரு அன்றைக்கி ஒரு 10 நாள் கூட்டம் இருக்கும், அது 11 நாள் புஷ்ஷுன்னு போயிடும். இதுதான் மக்களோட எண்ணம். ஓகே, அயல் இவன் வந்து he's a film star.
ம்
So அந்த கூட்டம் கண்டிப்பாக வரும். அது வந்து அவனோட ரசிகர்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு கூட்டம், ஐயோ ஒரு நடிகர் வராரா நம்ம போய் அவங்கள போய் பார்க்கணும் சொல்லி. அதாலெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு என்ன சொல்லி அனாலிசிஸ் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக Vijay will be a total failure. இந்த 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷனும் 2021 அசம்பிளி எலெக்ஷனும் டிஎம்கேக்கு வந்து பாசிட்டிவ் ஓட் விழுவில்லை.
ம்
அவன் இந்த ஏஐடிஎம்கேயோட negative vote plus the combination of BJP In 1919. 2021ல எப்படி அவங்க வந்து பிஜேபியோட இல்லை சேர்ந்தாங்க. ஓகே, அந்த ரெண்டு நெகட்டிவ் ஓட்டு தான் இவங்களுக்கு பெரிய பாசிட்டிவாக வந்துச்சு. ஆனால் it is not a positive vote for DMK. அவர் வந்து எப்படி ஜெயிச்சாங்க? ஜெயலலிதா பேரை சொல்லி ஒரு ஓட்டு வந்துச்சு. இப்போ வந்து 2026இல் அது கண்டிப்பாக நடக்காது. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து there is no proper opposition. இந்த இபிஎஸ்க்கு வந்து அரசியல் பெரிய அவங்களாம் நினச்சிக்கிறாங்க, அவங்க சிஎம் ஆகிட்டு அவங்க தான் அரவிந்த் தான். லைக் நான் சொன்னேன்ல, சென்னா ரெட்டி ஒரு எக்ஸாம்பிள், நம்ம என்டிஆர் ஒரு எக்ஸாம்பிள். நான்லாம் அவங்க கால் தூசிக்கு இருப்பேனா?
ம்.
நான் ஒன்றும் அந்த அளவுக்கு பாப்புலர் கிடையாது. ஆனால் நான் வச்ச கணிப்பு வந்து கண்டிப்பாக நான் இது நாள் மட்டும் தோத்ததில்லை. வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் எவ்வளோ போய் சேர்றீங்க, நீங்கள்லாம் இந்த மக்களோட இது தெரியுமா? அந்த லாஸ்ட் 30 டேஸில் தான் அந்த அந்த எலெக்ஷன் ஃபீவர் பற்றியே தெரியும். நிறைய பேர் சொல்கிறாங்க பணம் கொடுத்ததால ஜெயிச்சாங்க. கிடையாது. இப்போ வந்து 1919ல் ஏஐடிஎம்கேவும் பிஜேபி கொடுக்காத பணமா, இல்லாட்டி 2021ல் ஏஐடிஎம்கேவும் பிஜேபி கொடுக்காத பணமா? அதே மாதிரி 1989ல் முத்துசாமி வந்து அதிமுகவில் இருந்தார், ஈரோட்டில் நின்னார். ஓகே, ஒவ்வொரு வீடுக்கும் ஒரு ஒரு இவ்வளோ இது அந்த சீருக்கு அனுப்புவாங்கள்ல, அந்த மாதிரி சில்வர் பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம் கொடுத்தாரு. ஆனால் அன்றைக்கி வந்துட்டு சுப்புலக்ஷ்மி ஜெகதீஷன், மொடக்குறிச்சி சுப்புலக்ஷ்மி தான் ஈரோட்டில் நிற்கிறாங்க.
ம்.
அன்றைக்கி நைட் மட்டும் அந்த அம்மாவுக்கு கூட்டம், அது வந்து அந்த அம்மாக்காக வந்த கூட்டம் இல்லை, விபி சிங்காக வந்த கூட்டம். Okay, VP Singh was not பெரிய இது கிடையாது, அவர் அப்போ பிரைம் மினிஸ்டர் கூட கிடையாது. 2.5 லட்சம் மக்கள் 2:30 மணி நைட்டு.
ம்.
அப்போல்லாம் எலெக்ஷன் 2:30, 3, 5, there's no time restriction. அப்போ அந்த கூட்டம், அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து எப்படி கணிப்பீங்க? இதே கலைஞர்கிட்ட அந்த அந்த எலெக்ஷனில் நான் ஜெயிக்கிறனோ இல்லையோ சார், நீங்கள் தான் சிஎம், 168 சீட், அதே மாதிரி அவங்க ஜெயிச்சாங்க. அப்போ வந்து there is something கால் மக்களோட அந்த நேரத்து உணர்ச்சி.
ம்.
ஐயால நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, 1990ல் இவங்க ஒரு பெரிய அலையன்ஸ் போட்டாங்க, எல்லாரும் என்ன சொன்னாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க. No, they will not win. நீங்கள் வந்து மக்களை வந்து தப்பாக கணிக்கிறாங்க எல்லாருமே. பணத்தை மட்டுமே பேசாது, அதே மாதிரி இந்த அலையன்சஸ் மட்டும் அந்த பர்சன்டேஜஸும் பேசாது. அந்த நேரத்தில் என்ன நடக்குதோ. இப்போ வந்து இதே பிஜேபி 2024ல் ஜான்வரி 22 ராமர் கோயில் திறந்தப்போ 2 நாளுக்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு என்ன சொன்னாங்க, 400 சீட்ஸ் கன்ஃபர்ம்டு, பிஜேபி தான் ஜெயிக்குது சொன்னாங்களா இல்லையா? நிறைய ஊடகங்களும் சொல்லிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த அந்த ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ்க்குள்ளார எவ்வளோ நிகழ்வுகள் நடந்துச்சு which went negative for Modi. Modi ஜெயிச்சாரா 400 சீட்டு? 240 சீட் பிஜேபி. அப்போ வந்து அந்த தெனவெட்டு அவங்களுக்கு அந்த தலை கணம், that is நாங்கள் தான் எல்லாம் சரி வந்து மக்கள் வந்துட்டு ஏதோ ஒரு லெசன் கற்றுக் கொடுப்பாங்க ஏதோ ஒரு நேரத்துக்கு, including Modi in his own தொகுதி ஆஃப் காசி.
3.5 லட்சம் ஓட்டு அவருக்கு கம்மியாக விழுந்திருக்கு. அப்போ அந்த 3.5 லட்சம் பீப்புள் உன்னை நிராகரிச்சிருக்காங்க. அப்போ அதுதான் மனுஷன் கற்றுக்க வேண்டியது.
இப்போ 26 எலெக்ஷனுங்கிறது தமிழ்நாட்டில் எந்த போக்கை நோக்கி போகும்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
ஒரு புது மாற்றம் வருங்க, மாற்றம் வரும், வரணும்.
ம்.
வராட்டி நாடே கெட்டு குட்டி சோறு ஆகும்.
அதான் இப்போ விஜய்க்கு வந்து நீங்கள் சொல்ல வர்றது என்ன மேடம்? அவர் இந்த போக்கிலே தொடர்ந்தா தோல்வி அடைவா வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பில்லை
அல்லது அவர் என்ன மாற்றங்கள் செஞ்சீங்கன்னா அவர் நம்பி வர தொண்டர்களுக்கு நீங்கள் சொல்ல வர்றது என்ன?
மாற்றங்கள். இவர் வந்துட்டு பிஜேபிக்கு இதாக வந்துட்டு முன்னால் உட்காந்துக்கிட்டு இந்த வந்து சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. இப்போ பாருங்கள், இந்த பெரிய எல்லா லீடர்ஸ் ஃபோட்டோஸ் போட்டதெல்லாம் எல்லாம் அந்த ஜாதியெல்லாம் உனக்கு வந்து ஓட் போடுன்னு சொல்லி நினைக்கிறது முட்டாள்தனம். இது வந்து நான் பார்க்குறேன். எங்கே பார்க்குறேன்னா, எனக்கு பேசிக்காக ஜாதியை பற்றி பேச பிடிக்காது. பட் மக்கள் அதை தான் செய்கிறாங்க. ஸோ ஆகையால் அதை சொல்லி தீரணும். இப்போ வந்துட்டு Sasikala and TTV Dhinakaran plus OPS, அவங்க colour vote, that's a good vote.
ம்.
அவங்களோட ஒரு நல்ல பர்சன்டேஜ்.
ம்.
ஆனால் ஒரு சீட்டு ஜெயிச்சாங்களா 1919ல் 2021ல்?
ம்.
ஜெயிக்கலை இல்லையா? அப்போ வந்துட்டு எல்லா ஜாதி மக்களும் டெஃபினட்டாக உங்களுக்கு தான் ஓட் போடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறது அது உங்கள் முட்டாள்தனம்.
ஓகே மேடம், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.